அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அபு சைதின் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சுனன் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு நாள் நாங்கள் தோழர்களோட மசீஹ் தஜ்ஜாலை பற்றியும் அவனால் ஏற்படக்கூடிய அந்த தீங்குகளை பற்றியும் நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். அந்த இடத்திற்கு வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பேசி கொண்டிருக்கிறீர்கள் என கேட்டாங்க. நாங்கள் விவரத்தை சொன்னோம். சொன்னதோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உங்கள் மீது ரொம்ப பயப்படுவதெல்லாம் மசீஹ் தஜ்ஜாலை விட உங்கள் மீது நான் ரொம்ப பயப்படக்கூடிய விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என கேட்டு விட்டார்கள். நபி தோழர்கள் சொல்லுங்க என சொல்லக்கூடிய நேரத்தில் அதுதான் ஷிர்க ஹஃபி, மறைமுகமாக இணை வைத்தல் என்று சொல்லிவிட்டு அதற்குண்டான விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்கிறாங்க. ஐயகூமர் ரஜுலு யுசல்லி, ஒரு மனிதன் தொழுகிறதுக்கான எழுந்து நின்று தொழ ஆரம்பிப்பான். ஃபயுஸையினு சலாத்தஹு இலா நலரி, ஒரு தன்னுடைய தொழுகை அவன் அலங்கரிப்பான். மற்றொரு நபரை தன்னை பார்க்கிறார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டி அவன் தன்னுடைய தொழுகையை அலங்கரிக்கிறான் பார்த்தியா, அதுதான் ஷிர்க ஹஃபி, மசீஹ் தஜ்ஜாலை விட மோசமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த குணம் நம்மிடம் இருக்கும் என்று சொன்னால் அதை அல்லாஹ்வுடைய உதவியினால் தவிர்த்து கொள்வோம்.